ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பகலவன் உதிக்கின்ற வேளைதனில் இப்பாருலகமதில் தர்மமதை ஊன்ற செங்கோல் ஏந்தி எழுந்து வந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் எழுந்து வந்தோம் யாம் பதஞ்சலி. பகலவன் இருள்தனை அகற்றுவது போல பாருலகிலிருக்கும் மாண்பர்கள் இப்பலிகார கலிதனில் மாயதனில் உழன்று வர அவரவர்களுக்கு மாயை என்ற இருள்தனை அகற்றுகின்ற பகலவனாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அண்ட பகிரண்டங்களெல்லாம் ஆளுகின்ற அரசனே நீர் வாழி. ஈரேழு 14 லோகத்தையும் ஆளுகின்ற அமரர் சபை தலைவனே நீர் வாழி. செங்கோலேந்தி செழுமையாய் உயர் ஞானமதை இப்பூலோக மனிதர்களுக்குள் விதைத்து அதனை செழுமையாய் வளர்த்தெடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. அரும் ஆற்றலாய் இவ்வையமதில் அவதரித்து வையத்தில் இருக்கின்ற மாண்போர் யாவரையும் அவரவர்களுக்குள் நானென்ற நிலை வையாது அதனை அகற்றி உயர்நிலை ஞானமதை அவரவர்களுக்குள் புகுத்துகின்ற உயர் சபை ஆசானே நீர் வாழி. பதி பசு பாசம் என்ற உயர் ஞான நிலைதனை இயல்பு நிலையில் எடுத்துரைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பதி என்பது பரம்பொருள், பசுவென்பது உயிர், பாசம் என்பது உடல். பதி என்பதாய் இருக்கின்ற பரம்பொருள் உயிரென்ற பசுவையும் உடலென்ற பாசத்தையும் அதை அறிந்திருக்க, இறை படைத்ததை இறை அறிந்திருக்க, வந்துதித்த உயிர்களும் அவை கொண்ட தேகமாய் இருக்கின்ற பாசமும் மாயையாய் வந்து அமர்ந்திருக்க, இப்பஞ்ச பூதங்களால் ஆன தேகமதில் இருக்கின்ற தேகமாய் அமர்ந்த பாசமதற்குள் இருக்கின்ற பசுவாய் இருக்கின்ற உயிரது என்று இறையாயிருக்கின்ற பதிதனை உணர்கின்றதோ அன்று பஞ்சபூதங்களிலிருந்து அது விடுபட்டு, பஞ்சமா பாவங்களிலிருந்தும் அது விடுபட்டு, பரம்பொருளோடு பசுவது இணைந்து, பசுவென்ற உயிரது இறையோடு இணைந்து இறையாய் வலம் வருகின்ற வேளைதனில் அது எடுத்த தேகமும் கைலாய தேகமாய் வலம் வருகின்ற அந்நிலைதனை வருகின்ற சீடோர் யாவருக்கும் பகிர்ந்தளிக்கின்ற பரம்பொருளாம் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தேகமது கொண்ட உயிர் அவ்வுயிரது இறைதனை உணர்கின்ற வேளைதனில் அத்தேகமது இறை குடியிருக்கின்ற கைலாயமாய் திருக்கோயிலாய் திருவாலயமாய் மாற்றி ஒவ்வொருவனும் தன் தேகமதை கைலாய தேகமாய் சிவமும் சக்தியும் குடியிருக்கின்ற கைலாயகமாக மாற்றி அமைக்கின்ற அரும் ஆற்றல்தனை அவரவர்களுக்கு உம்முடைய இயல்பு நிலை உபதேசம் மூலமாக உயர் ஞானத்தை மிக எளிதாக எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. இறைதனை உணருங்கள், இறையாய் வலம் வாருங்கள், அமரர் சபைதனில் அமரனாய் வலம் வருங்கள் என்று அனைவருக்கும் எடுத்துரைக்கின்ற அமரர் தலைவனே நீர் வாழி. உயர் ஞானம் எதுவென்று உலகமது தேடிக்கொண்டிருக்க அதை அடிபணிவு சரணாகதியின் மூலமாக தாரை வார்க்கின்ற தன்னிகரில்லா சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபை கொண்டு அதை அமரர் சபையாக கொண்டு உம்மை எவரெவர் கொள்கின்றார்களோ அவரவர்களுக்குள் அவனவனை கொன்று அவனை அமரர் சபைதனில் அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதித்தன் எழும் வேளையாய் இருந்த பொழுதும் ஆதித்தன் மறைந்து எழுகின்ற வேலைதனை அவன் செய்கின்ற பொழுதும் என்றும் மறையா உயர் ஞான ஆதி ஒளியாய் ஆதித்த ஒளியாய் அகத்தில் அகத்திய ஒளியாய் சிவமகா பேரொளியாய் வருகின்ற சீடர்களுடைய மாயைதனை அகற்றுகின்ற அருமொழியாய் அவரவர்களுக்குள் இருக்கின்ற மாயைதனையும் அகற்றி உயர் ஞானமதையும் உள்ளுக்குள் ஜோதியாய் எழுந்தருளச் செய்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வருகின்ற சீடர்கள் யாவரையும் நல்வழிப்படுத்தி அவர் வழியில் நல்லோர்கள் பலரை அவர் வழியில் நடக்க அவனவனை சித்தனாய் வடிவெடுத்து வார்த்தெடுத்து அமைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அகமதில் அகமில்லா நிலைதனில் அண்டத்தையும் அவனவன் ஆளுகின்ற ஆற்றல்தனை கற்று கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஒவ்வொருவனையும் உம்மை நாடுகின்ற ஒவ்வொருவரையும் இறையாய் அமர்ந்து அரசாட்சி செய்கின்ற நீர் அனைவரையும் இறையாய் அமர வைக்கின்ற அரும்பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர்நிலை அது எது? அது அவனவன் தன்னை உணர்கின்ற நிலை என்று உணர்த்தி அமர்ந்த சித்தனே, உணர்த்துகின்ற சித்தனே, அவன் உணரா நிலைதனில் உம்மை நாடிய பொழுது அவனவனுக்குள் இருக்கின்ற மாயைதனை அவனை உணரச் செய்து அவனை உயர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. இவ்வுதய காலம் ஆதித்தன் உதயமாகின்ற இக்காலமதில் உம்மை அகமகிழ்வோடு உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் உயர்ந்தெழுந்து உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு யாம் பதஞ்சலி அமர்கின்றோம். இவ்வதிகாலை வேளைதனில் எம்மை அழைத்து உம்மை வாழ்த்த வைத்த அந்நிலைக்கு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே சிவமே நீர் வாழி என்று வாழ்த்தி உம் அடி வணங்கி அமர்கின்றோம் யாம் பதஞ்சலி.